Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 13. வானங்கிறது தற்காலிகமா உருவாகி கலைஞ்சு மழையா கரையிற மேகங்களுக்கானது மட்டுமல்ல, அங்க நிலையா ஒளி வீசுற நிலா, சூரியன், நட்சத்திரங்களுக்கானதும் தான். அதே போல வாழ்க்கையில கடக்கிற தற்காலிக மனுஷங்களுக்கு மட்டும் மனசுல இடம் கொடுத்துட்டு நிரந்தரமா அதுல உறைய வேண்டியவங்களை விலக்கி வைக்கிறது ரொம்ப தவறான முடிவு. இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. அன்று ஞாயிறு. மெதுவாக எழலாம் என்று எண்ணி உறக்கத்தில் ஆழ்ந்திருந்த சாத்வியை அவளது அன்னையின் குரல் உசுப்பிவிட்டது. சோம்பல் முறித்தபடி எழுந்தவள் நேரம் என்னவென பார்க்க சுவர் கடிகாரமோ 11 என்றது. இவ்வளவு நேரமா தூங்கணும் என்று தனது தலையில் குட்டிக்கொண்டு வேகமாக போர்வையை மடித்துவிட்டு ஹாலுக்கு வந்தாள். அங்கே காயத்ரியின் கையில் அவளது மொபைல் இருந்தது. என்னம்மா என்றவளிடம் விசாரணையை ஆரம்பித்தார் அவர். ரெட்ஃபோர்ட் பப்ளிஷிங் ஹவுஸோட சென்னை பிரான்ச்ல இருந்து கால் பண்ணனாங்க. சாத்வி பரந்தாமன் கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. என்ன விஷயம்னு கேட்டா ஹைலி கான்பிடென்ஷியல், அவங்க கிட்ட மட்டும்தான் சொல்லுவோங்கிறாங்க. உனக்கும் பப்ளிஷிங் ஹவுஸுக்கும் என்ன சம்பந்தம்? சொல்ல சொல்ல கேட்காம மறுபடியும் எதுவும் கதை எதுவும் எழுதுறியா? அவர் சந்தேகமாக கேட்ட துணியில் சாத்வி பதிலளிக்க திணறினாள். கூடவே ரெட்ஃபோர்ட் பப்ளிஷிங் ஹவுஸ் போன்ற பெயர் பெற்ற பதிப்பகத்திலிருந்து தனக்கு ஏன் அழைப்பு வந்திருக்கிறது என்ற கேள்வியும் அவளுக்குள் உதித்தது. முதலில் அன்னையை சமாளிப்போம் என தீர்மானித்தாள். நான் கதை எழுதுற விட்டு ரொம்ப நாளாகுதுமா. இவ்ளோ பெரிய பப்ளிகேஷன்ல புக் வர்ற அளவுக்கு என் கதைகள் தகுதியானதில்ல. நான் சும்மா டைம் பாஸ்க்கு எனக்கு தோணுனதை எழுதுறனே தவிர எனக்கு ஃபுல் டைம் டைரக்டர் ஆகிற எண்ணமே இல்ல. காயத்ரியும் அரை மனதுடன் மகள் கூறியதை நம்பினாரொழிய இன்னும் அவள் மீது முழு நம்பிக்கை வரவில்லை. படிப்பை தவிர வேறெதுவுமே வாழ்க்கைக்கு கை கொடுக்காது என அழுத்தமாக நம்புபவர் அவர். அன்னையை சமாளித்துவிட்ட நிம்மதியோடு அறைக்குள் ஓடி வந்துவிட்ட சாத்வி செய்த அடுத்த காரியம் ரெட்ஃபோர்ட் பப்ளிஷிங் ஹவுஸின் எண்ணுக்கு அழைத்ததுதான். அழைப்பு ஏற்கப்பட்டதும் சாத்வி மேம் என எதிர்முனை கேள்வியாய் நிறுத்தியது.
நான் சாத்வி தான் பேசுறேன் சார். எதுக்காக எனக்கு கால் பண்ணிருந்தீங்க? எங்க பப்ளிஷிங் ஹவுஸோட பெஸ்ட் செல்லர் புக்கை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு தகுதியான ஆளை தேடிட்டு இருந்தோம். அப்போ உங்களை ஒரு விஐபி ரெக்கமெண்ட் பண்ணினாரு மேம். வந்த பதிலில் சாத்வியின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்து கருமணிகள் வெளியே வந்து விழாத குறை. என்ன யாரு ரெக்கமெண்ட் பண்ணிருப்பா? அவள் கேட்பதற்கு அவசியமின்றி உடனடியாக பதிலும் கிடைத்தது. Music director Ishan Ravindran. அவனா? அவன் ஏன் என்ன டிரான்ஸ்லேட்டரா ரெக்கமெண்ட் பண்ணா? நீங்க ஒரு பட்டிங் டைரக்டர்னு சார் சொன்னாங்க. ஒரு செல்ஃப் பப்ளிஷிங் ஆப்ல உங்க கதையை படிச்சாங்களாம். அதுல உங்களோட தமிழ் மொழியறிவு அட்ராக்ட் பண்ணுனதா சொன்னாங்க. எதிர்முனையில் பேசுபவர் காரணங்களை அடுக்கிக் கொண்டே செல்ல சாத்வி அவரது பேச்சை இடைமறித்தாள். சார் சார் சார், ஒரு நிமிஷம். நான் ஒன்னும் அவர் சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய ரைட்டர் இல்ல. சொல்ல போனா நான் ரைட்டரே இல்ல. ஏதோ டைம் பாஸ்க்கு கிறுக்கிட்டு இருக்கேன். வல்லினம் மிகுமிடம் மிகாவிடம் இதெல்லாம் எனக்கே இப்ப வரைக்கும் சந்தேகம்தான். இதுல நான் எப்படி ஒரு புக்கை டிரான்ஸ்லேட் பண்ண முடியும் சொல்லுங்க? மறுமுனை அமைதி காக்கவும் சாத்விக்கு நிம்மதியாக இருந்தது. யோசிக்கட்டும், இனியாவது அவர்களிடமிருந்து மொபைல் அழைப்பு வராது என்ற நிம்மதி அவளுக்கு. அவளது எண்ணப்படி ரெட்ஃபோர்ட் பப்ளிஷிங் ஹவுஸிலிருந்து அழைப்பு வரவில்லை. ஆனால் அவளை பரிந்துரை செய்தவனிடமிருந்து அடுத்த அரை மணி நேரத்தில் அழைப்பு வந்தது. புதிய எண் என்றதும் முதலில் கண்டு கொள்ளாத சாத்வி மீண்டும் மீண்டும் அழைப்பு வரவும் ஏற்றாள். யார் பேசுறீங்க? இஷான் பேசுறேன். பதில் கிடைக்கவும் திகைத்து அமைதியாகிவிட்டாள் சாத்வி. உங்களுக்கு பப்ளிஷிங் ஹவுஸ்ல இருந்து வந்த ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். May know the reason? ஏதோ பழகியவனைப் போல அவன் விசாரித்த தொனியில் அவளுக்கு குழப்பமும் திகைப்புமே மிஞ்சியது. நீங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுனீங்கன்னு சொன்னாங்க, அதான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என்றாள் அவள். உஃப், இது என்ன மாதிரியான ஆன்சர்? என்னோட நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அமித் மூலமா கேட்டு வாங்கினேன். But why? எல்லா காரியத்துக்கும் காரணம் இருக்கணும்னு அவசியம் இல்லை சாத்வி. நான் வாட்பேட்ல உங்களோட கைக்கிளை காதல் கதையை படிச்சுட்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணினேன். Your writing style is just amazing. அப்படியா? சரி இருக்கட்டும். அந்த பப்ளிஷிங் ஹவுஸ் பத்தியோ டிரான்ஸ்லேஷன் பத்தியோ எனக்கு அக்கறை இல்லை. இனிமே எனக்கு கால் பண்ணாதீங்க. சட்டென அழைப்பு துண்டிக்கப்பட இஷானால் அவனது காதுகளை நம்ப முடியவில்லை. அவன் எதுவும் தவறு செய்யவில்லையே, ஏன் இவ்வளவு கடுமையாக இந்த பெண் பேசுகிறாள்? எழுத்தில் உள்ள முதிர்ச்சியும் மென்மையும் அவளது செயல்களில் துளி கூட இல்லை என்ற முடிவுக்கு வந்தவன் நொய்டா சம்பவம் மனதில் ஓடவும் சற்று நிதானித்தான். அவனது நடவடிக்கைகளை உடனிருந்து கவனித்த அமித் சாத்வியிடம் இஷான் பழகுவதில் இருக்கும் வேறுபாட்டை மித்ரனிடம் கூறியிருந்தான். இதோ இப்போது கூட சாத்வியை வலிய அழைத்து பேசியதை உடனுக்குடன் மித்ரனுக்கு தெரிவித்து விட்டான். மித்ரன் அவனது திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு ஸ்டூடியோவில் முடிவடைந்ததும் இஷானிடம் பேசிக் கொள்வதாக கூறிவிட்டான்.
அமித் சாத்வியின் விஷயத்தில் இவ்வளவு விழிப்பாக இருக்க காரணம் சாண்ட்ராவால் இஷானுக்கு நேர்ந்த அனர்த்தங்களே. அவளுடனான நட்பை ஆரம்ப கட்டத்திலேயே மித்ரனுக்கு தெரியப்படுத்தி இருந்தால் சாண்ட்ராவின் குணம் என்ன என்பதை இஷானுக்கு அவன் புரிய வைத்திருப்பான். அப்போது அமைதியாக இருந்ததால் செய்யாத தவறுக்கு இஷான் மீது சாண்ட்ரா பழி போட்டு அவனது தொழில் வாழ்க்கையை நாசமாக்கும் வரை பிரச்சனை போய்விட்டதே. எனவே சாத்வியின் வருகைக்கு பிறகு இஷானின் நடவடிக்கைகளில் உண்டான மாற்றங்களை கண்காணித்து மித்ரனிடம் கூறும் வேலையை சரியாக செய்து வந்தான் அமித். சார், நீங்க ஏன் அந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ தூரம் இறங்கி போறீங்க? அவங்க ஓவரா ஆட்டிடியூட் காட்டுறாங்க என இஷானிடம் மெதுவாக கூறினான். அவங்க எனக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்னு உனக்கு தெரியாது Amit. She is a smart girl. ஏதோ ஒரு விஐபியால மைனர் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதனால விஐபிஸ் மேல அவங்களுக்கு குட் ஒப்பீனியன் இல்லாம போயிருக்கலாம் என்றான் இஷான். சார், அந்த ஆக்சிடென்ட் பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஈசிஆர்ல அவங்க ஃப்ரெண்டு கூட ஸ்கூட்டில போறப்போ பனையூர் பக்கத்துல ஒரு ப்ளூ கலர் ஃபோர்ட் மஸ்டங் அவங்கள இடிச்சு தள்ளுச்சுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு கனெக்ட் ஆகுதா sir? Amit blue colour Ford Mustang என அழுத்தவும் இஷான் திடுக்கிட்டான். ஏ அமித் என சொல்ல வந்ததை பாதியில் நிறுத்தியவன், ஷிட், நான் அந்த ஆங்கிள் யோசிக்கல அமித், மோவாயை தேய்த்து விட்டு கொண்டான். அமித் அறையை விட்டு வெளியேறியதும் தன் பின்னந்தலையில் தட்டி கொண்டவன் மொபைலில் இருந்த வாட்பேட் செயலியில் மீண்டும் ஒரு முறை சாத்வியின் கைக்கிளை காதல் கதையை வாசிக்க ஆரம்பித்தான். அவளும் எழுதுகிறாள் என அமித்திடம் சஞ்சீவ் கூறியிருக்க அப்போதே வாட்பேடில் அந்த கதையின் முன்னோட்டத்தை வாசித்திருந்தான். இப்போது ஏனோ கதையை படிக்க தோன்றியது. இதுவரை 4 அத்தியாயங்கள் பதிவிடப்பட்ட அக்கதையை எடுத்து வாசித்தவன் இந்த பெண் நடந்த சம்பவங்களை கற்பனை கலந்து எழுதியிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டான். நொய்டாவில் குண்டர்கள் மிரட்டியது, பிரிவு என 2 அத்தியாயங்கள் முடிந்திருந்தது. மூன்றாவது அத்தியாயத்தை வாசித்த போது இஷானுக்கு சிரிப்பும் வருத்தமும் கலந்து வந்தது. சிரிப்புக்கு காரணம் அந்த அத்தியாயத்தில் கதாநாயகனின் கார் நாயகியின் ஸ்கூட்டியில் மோதியிருந்தது. நிஜத்தில் நடந்ததை இஷான் அறிவானே. வருத்தப்பட காரணம் அன்று சாத்வி என அறியாமல் சற்று அலட்சியமாக அவன் ஹர்ஷாவை அவளது ஸ்கூட்டியை இடிக்கச் செய்து காயப்படுத்திய விதம். கதையில் அவளது கதாநாயகன் விழுந்து கிடந்தவளை அலேக்காக தூக்கிச் சென்று காரிலேற்றி ஹீரோவாகிவிட்டான். ஆனால் நிஜத்திலோ இஷான் வில்லனாக அல்லவா ஆகியிருந்தான். இந்த வில்லன் இமேஜ் தான் அவள் தன்னை முறைத்து கொண்டே குத்தலாக கேள்வி கேட்டதற்கும் கண்டுகொள்ளாமல் இருந்ததற்கும் காரணமாக இருக்க வேண்டும். கட்டாயம் பணத்திமிர் பிடித்தவன் என்று எண்ணியிருப்பாள். இனியும் முகக்கவசம் அணிந்த மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சர் அவன்தான் என்று சொல்லாவிட்டால் அவள் தன்னை இதைவிட மோசமாக கருதவும் வாய்ப்புள்ளது.
சாத்வியிடம் நல்ல பெயர் வாங்கியே ஆக வேண்டுமென அவனுக்குள் ஏதோ ஒன்று பிடிவாதமாக கூறியது. அது என்னவென ஆராயும் மனநிலையில் இல்லாத இஷானோ, இனி எனது எண்ணுக்கு தொடர்பு கொள்ளாதீர்கள் என முகத்தில் அடித்தாற் போல கூறிய சாத்வியின் எண்ணுக்கு அழைக்க ஆரம்பித்தான். நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 14. ஆழ்கடலின் ஆழத்தில் இருக்கும் கும்மிருட்டு போல இருண்டு கிடந்த வானம் மழைக்கான அறிகுறியாக தோன்றியது. தகித்த உஷ்ணத்தின் விளைவாக வியர்வை உற்பத்தி பெருகிக் கொண்டிருக்க ஸ்கூட்டியை இயன்றவரை வேகமாகச் செலுத்தினாள் அவள். திடீரென வேகத்தடை வந்ததைப் போல பிரேக்கிட்டு நிறுத்தினாள். காரணம், அவளது காரின் முன்னே நின்று கொண்டிருந்த நீல வண்ண ஃபோர்ட் மஸ்டங். அதை கண்டதும் சொல்ல விரும்பா கசப்பொன்று நெஞ்சமதில் நிரம்பி வழிந்தது. அதிலிருந்து இறங்கியவன் அந்த கசப்பை இரட்டிப்பாக்கினான். ஆல்பர்ட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. The Winter House Eatery, Ramachandra Avenue, Alwarpet. நிதானமாக மோவாயின் ரோமங்களை தடவியபடி அமர்ந்திருந்த இஷானை அத்தோடு 1000வது முறை மனதில் திட்டி தீர்த்தவளாக அவன் எதிரே அமர்ந்திருந்தாள் சாத்வி. அவளது முகத்தை முகக்கவசம் மறைத்திருந்தது. இவனோடு யாரேனும் தன்னை பார்த்துவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. வந்து சில நிமிடங்கள்தான் ஆகியிருக்கும். இருப்பினும் ஒரு யுகமானது போன்ற உணர்வு. இஷானும் வந்தவளை ஹாய் என்று புன்னகையோடு வரவேற்றதோடு சரி, கால் மீது கால் போட்டு அமர்ந்து மொபைலை நோண்டியபடி இருந்தான். அவனை குற்றம் சாட்டும் பார்வையோடு ஏறிட்டாள் சாத்வி. என்னால ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது சார். எங்க அம்மா கிட்ட என் ஃப்ரெண்டோட பிஜில குரூப் ஸ்டடிக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன பேசணும்னு வர சொன்னீங்களோ அதை பேசி முடிங்க சீக்கிரம். இஷான் முறுவலித்தான். சோ உங்க அம்மாவும் மேகாவோட அம்மா மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா? எந்த மேகா என அவள் விழிக்கையிலேயே மொபைலில் வாட்பேட் செயலியில் அவளது கைக்கிளை காதல் கதையை எடுத்து காட்டினான். இதை விடவே மாட்டீங்களா சார்? நீங்க ரொம்ப பிஸியான எம்டின்னு பேசிக்கிறாங்க. ஆனா ஏதோ ரோட் சைட் ரோமியோ மாதிரி ஒரு பொண்ணை பிளாக்மெயில் பண்ணி மீட் பண்றீங்க. என்னதான் உங்க மைண்ட்ல ஓடுது? நான் உங்களை எப்ப பிளாக்மெயில் பண்ணனே? அப்பாவியாய் கேட்டவனின் தலையில் நறுக்கென குட்டலாமா என்று சாத்வியின் கைகள் பரபரத்தது. நான் உங்களை மீட் பண்ண வரலனா நேரா காலேஜ்ல வந்து என்னை மீட் பண்ணுவேன்னு சொன்னீங்களே, அதுக்கு பேரு பிளாக்மெயில் தானே? அப்படியா என்பது போல உதடு பிதுக்கியவன் சர்வர் வரவும் தனக்கு வேண்டியவற்றை ஆர்டர் செய்ய ஆரம்பித்தான்.
Pumpkin soup, Korean chicken and dynamite prawn. நீங்க என்ன சாப்பிட்றீங்க சாத்வி? எனக்கு எதுவும் வேண்டாம் பட்டென பதிலளித்தாள் அவள். சர்வர் விழிக்கவும் அவங்களுக்கு கோல்ட் காஃபி கொண்டு வாங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தான். வயிறு காலியா இருந்தா எதிரில் இருக்கிறவங்கள அடிக்கடி கடிக்கணும்னு தோணுமா என்று கிண்டல் செய்தவனை எப்படி கையாளுவது என புரியாமல் ஆ என விழித்தாள் சாத்வி. சோர்வோடு, நான் ஒன்னும் உங்க கூட டேட்டிங் வரல சார், ப்ளீஸ் எதுக்கு வர சொன்னீங்களோ அதை சொல்லிடுங்க. உங்களை சுத்தி வர்ற மீடியா கண்ணில் சிக்கிடுவனோன்னு எனக்கு பயமா இருக்கு என்றாள். நியாயமான பயம்தான். வைரல் வீடியோவால் உவகை கொள்வதற்கு அவள் ஒன்றும் சாண்ட்ரா இல்லையே. நிலைமை புரிந்து இஷான் உண்மையை விளக்க ஆரம்பித்தான். I am sorry Sathvi, பனையூர்ல நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு நான் தான் காரணம். நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்படி பண்ணிருக்கவே மாட்டேன். சாத்விக்கு அவன் மன்னிப்பு கேட்டதும் மனம் குளிர்ந்தது. ஆனால் நீ என்று தெரிந்திருந்தால் என அவன் போட்ட கொக்கைக்குத்தான் காரணம் புரியவில்லை. என்னமோ முன்பே தெரிந்தவனைப் போல பேசுகிறானே என்று எண்ணினாள் அவள். நான் யாருன்னு தெரியுதா என அவன் கேட்கவும், இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி என கேலியாக பார்த்தாள். நீங்க இஷான் ரவீந்தர்னு சின்ன பாப்பாக்கு கூட தெரியும் சார். அத கேக்கல என்றபடி எழுந்தவன் தன்னருகே வரவும் விதிர் விதிர்த்த சாத்வி அனுமதியின்றி அவன் அணிந்திருந்த முகக்கவசத்தை அவன் கழற்றவும் என்ன செய்வதென புரியாமல் திரு திருவென விழித்தாள். இஷான் அவளது முகக்கவசத்தை அணிந்து கொண்டவன் மீண்டும் அவள் எதிரில் அமர்ந்த பிறகும் அவளது அரண்டு மருண்ட உடல் மொழியில் மாற்றமில்லை. சில், லுக் அட் மீ. மீண்டும் ஒரு முறை அவனை பார்த்தவளுக்கு எதுவும் புரியவில்லை. பிறகு முகக்கவசத்தில் மூழ்காத விழிகளும் புருவங்களும் பரிச்சயமானது போல் தோன்றியது. எந்த வகையில் பரிச்சயம் என்பது நிச்சயமில்லை. கூடவே அன்று இருந்த பதற்றத்தில் அவனது குரல் கூட அவள் மனதில் பதியவில்லை. அவனது பேட்டிகள் பாடல்களில் கேட்டு பழகிய குரலை அருகாமையில் கேட்டபோது கண்டறியாத அவளது மடமையை என்னவென சொல்வது? அவளை அதிகம் சிரமப்படுத்தாமல் இஷானே கூறிவிட்டான். Hotel Hudson Blue, Noida, room number 141. Sathvi அதிர்ந்து போனாள். இவன் கூடவா அரை மணி நேரம் ஒரே ரூம்ல இருந்தோம்? அடுத்தடுத்து எழுந்த கேள்விகள் கருகமணி செயினில் வந்து நிற்கவும் வாயடைத்து போனாள். நீங்க பொய் சொல்றீங்க, என் கதைய வாட்பேட்ல படிச்சீங்களா என நடுங்கிய குரலில் கேட்டாள் அவள். பொய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? உங்க ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகும்ல? புரியல? எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி வச்சு கொண்டாடுற உங்களை நான் இக்னோர் பண்ணுனது உங்க ஈகோவை ஹர்ட் பண்ணிடுச்சு. சோ இந்த மாதிரி சொல்லி என்னை பயமுறுத்தி அதை சரிக்கட்ட பாக்குறீங்க.
ஹே, இப்போது முகக்கவசத்துக்குள் அவனது உதடுகள் சிரித்திருக்குமோ? ஏனென்றால் கண்கள் ஒருவித மலர்ச்சியுடன் இடுங்கியது. தாடை விரிவடைவது முகக்கவசத்தோடு சேர்ந்து வரி வடிவமாக புலப்பட்டது. நீ என்ன நம்பலையா? நான் தான் மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சர். உன் கதையில நீ முகிலுக்கு கிளவுட் மேன்னு நிக்நேம் வச்சிருக்க. ஆனா நீ என்ன அந்த ரூம்ல வச்சு மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சர்னு கூப்பிட்ட, ஞாபகம் இருக்கா? இனியும் நம்பாமல் போக என்ன இருக்கிறது? அந்த மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சரை அவளால் மறக்க முடியுமா என்ன? தினந்தோறும் அவனை நேரில் கண்டால் என்ன பேசலாம், எப்படி நட்பு பாராட்டலாம் என்ற கற்பனையோடுதானே அவளது நாட்கள் முடிவடையும். இதோ அவனே அவள் எதிரே அமர்ந்திருக்கிறான். கற்பனையில் கண்ட எதையும் செயலில் காட்ட முடியாத நிலையில் சாத்வி இருக்கிறாள். காரணம், அவனுக்கும் அவளுக்குமான இடைவெளி அதிகம். இஷான் அப்படியெல்லாம் உணரவில்லை. சன்ன புன்னகையோடு முகக்கவசத்தை கழற்றியவன் அவனது வழக்கமான போசான இடக்கையின் பெருவிரல் மற்றும் ஆட்காட்டி விரலால் முகத்தின் ஒரு பக்கத்தை மூடியபடி சுவாரஸ்யமாக அவளது முகம் காட்டிய உணர்வுகளை ரசிக்க ஆரம்பித்தான். பின்னர் சர்வர் கொண்டு வந்த உணவுகளை நிதானமாக சுவைக்க ஆரம்பித்தான். சாத்வியையும் கோல்டு காஃபி அருந்தும்படி வேண்டிக் கொண்டான். இவனால் எப்படி இவ்வளவு இலகுவாக நடந்து கொள்ள முடிகிறது? கேள்வியுடன் கோல்ட் காஃபியை அருந்தி முடித்தவள் கிளம்புவதற்காக எழுந்திருக்கவும் அமரும்படி சைகை காட்டினான் இஷான். தயக்கத்தோடு அமர்ந்தவளிடம் சிக்கனை முட்கரண்டியில் குத்தி சாப்பிட்டபடியே பேச ஆரம்பித்தான். நான் உன்னை நேர்ல பார்த்தா உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் சாத்வி. இப்பவும் அந்த ஆசையில மாற்றம் இல்லை. பட் நீ வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் விரும்பலன்னு உன் கதை சொல்லுது. நீங்க மேகா முகில பத்தி பேசுறீங்களா? அது ஜஸ்ட் my imagination. அதுக்கும் உங்களை நேர்ல பார்த்தா நான் பழகணும்னு நினைச்ச விதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை மிஸ்டர் இஷான். அது என்ன மிஸ்டர் இஷான்? லேசான எரிச்சல் பரவியது அவனது குரலில். முன்பின் அறியாதவனே என ஆங்கிலத்தில் விழித்த போது உண்டாகாத எரிச்சல் அவனது பெயரோடு கலந்து வந்த மிஸ்டரையும் மரியாதை பன்மையையும் கேட்டதும் பொத்து கொண்டு வந்தது. ஓகே மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சர், உங்க கூட வெல். எரிச்சலின் சதவிகிதம் அதிகரித்தது போல தோன்றியது சாத்விக்கு. உடனே உன் கூட என திருத்தினாள். மேல சொல்லு என சைகை காட்டினான். உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன். பட் அங்க என் கூட இருந்தது இஷான் ரவீந்தர்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா அப்படி ஒரு ஆசை எனக்குள்ள வந்திருக்காது. ஏன்னா எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்காது.
முட்கரண்டி கிளிங் என்ற சத்தத்தோடு வைக்கப்படவும் பேச்சை நிறுத்தினாள் சாத்வி. இஷான் டிஷ்யூவால் உதடுகளை துடைத்துக் கொண்டவன் கை விரல்களை துடைத்தபடி, ஏன் பிடிக்காது என வினவ, மீட்டு என்ற பதில் வரவும் டிஷ்யூவை கோபமாக எறிந்தான். டேமிட், அதுல என்னோட தப்பு எதுவும் இல்லைன்னு வீடியோ ஒண்ணு வைரல் ஆச்சே, அதை பாக்கலையா நீ என சூடாக கேட்டான் அவளிடம். சாத்வியோ, பார்த்தேன். மீட்டோ அலிகேஷனை சாண்ட்ரா வச்சப்போ உங்களோட பர்சனல் பிக்ஸ் அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல நீங்க ரெண்டு பேரும் என்று நிறுத்த, நாங்க ரெண்டு பேரும் பிரெஞ்சு கிஸ் பண்ணிட்டு இருந்தோம் என அவனே வாக்கியத்தை முடித்து வைத்தான். எக்ஸாக்ட்லி, அவ்வளோ தூரம் ஒரு பொண்ணு கூட பழக்கிட்டு அவளை கைவிடுறது எப்பேற்பட்ட பாவம் தெரியுமா? மீண்டும் அவன் மீதே குற்றப்பத்திரிகையை வாசித்தாள் சாத்வி. We were friends, எங்களுக்குள்ள இதெல்லாம் சகஜமா இருந்த சமயம் அது என்றபடி இஷான் தோள்களை குலுக்கிய போது நாம் தான் ஒன்றுமில்லாததை பெரிதாக பேசுகிறோமோ என சாத்வியே யோசித்தாள். அப்போது இஷானின் கண்களில் தெரிந்த விஷமம் அவன் அவளை யோசிக்க விடாமல் தடுக்க இப்படியெல்லாம் கூறுகிறான் என்பதை தெரியப்படுத்தவும் தலையை உலுக்கியவன், சேம் கைண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ என்கிட்ட எதிர்பார்க்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் என்று குறை கூறி முடித்தாள். இஷான் மறுப்பாய் தலையசைத்தான். சேச்சே, நான் உன்கிட்ட அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை எதிர்பார்க்கல. அப்படி எதிர்பார்க்கிறவன் என் கூட ஒரே ரூம்ல இருந்தப்போ கண்ணியமா நடந்திருக்க மாட்டேன். உடனே எனக்கு மீடியாவை நினைச்சு பயம்னு சொல்லாத. I don't get panic about those damn media. And one more, you are not just my friend. அந்த கருகமணிய நீ சுத்தமா மறந்துட்டல்ல? இப்போது சாத்வி மலங்க மலங்க விழிக்கவும் அணிந்திருந்த ஜீன்ஸின் பாக்கெட்டிலிருந்து அதை எடுத்து மேஜை மீது வைத்து அவளை பரபரப்புக்குள்ளாக்கினான். அன்று அறை எண் 141 இருந்தவனிடம் அவள் கழற்றி கொடுத்த அதே கருகமணி. சாத்வி தர்ம சங்கடத்தோடு அதை பார்க்கவும் மீண்டும் எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். இதெல்லாம் உன்னை சங்கடப்படுத்தணும்னு சொல்லல. அந்த சுச்சுவேஷன்ல நீ சுயநலமா யோசிக்காம ஸ்மார்ட்டா நடந்துகிட்ட விதம் என்னை அட்ராக்ட் பண்ணிடுச்சு. இவ்ளோ ஸ்மார்ட்டா சில்லி சென்டிமெண்ட் எதுவுமே இல்லாம போல்டா யோசிக்கிற பொண்ண நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. நீ நினைச்சா விக்டிம் கார்டு பிளே பண்ணி என்னை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கலாம். ஆனா நீ அதை செய்யல. ஏன்னா you are such an angel. I want you to be your friend, that's all. Sathvi மெதுவாக தனது மனநிலையை கூறினாள். அன்னைக்கு நான் எனக்காகவும் தான் யோசிச்சேன். எங்க அம்மா வரைக்கும் இந்த விவகாரம் போகக்கூடாதுன்னு பயந்தேன். நான் போல்டான பொண்ணுலாம் கிடையாது இஷான். அம்மாவுக்கு பயந்த சராசரியான பொண்ணுதான். நீ சொல்ற மாதிரி நான் ஏஞ்சலும் கிடையாது. அன்னைக்கு நான் நடந்துகிட்ட விதத்துல என் சுயநலமும் இருந்துச்சு.
ஸோ நீ என்னை ரொம்ப உயர்வா நினைக்க வேண்டாம். மற்றபடி உன்னை மாதிரி செலிபிரிட்டி கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. இது சரியா வராது. பழகி பார்க்காம சரியா வராதுன்னு நீ எப்படி சொல்லுவ? விதண்டாவாதமாக கேட்டவனுக்கு பதிலளிக்காமல் சாத்வி மௌனம் காக்க அங்கே மௌனம் சம்மதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆவலோடு நட்புக்கரம் நீட்டிய இஷானை அரைமனதாக நண்பனாக ஏற்றுக்கொண்டாள் சாத்வி.